மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு போலீஸு தமிழ்நாடு அரசிற்கு ஏவல் துறையாக ஏவலாளாக இருப்பதை போன்று தங்களுக்கு எதிராக எதிர்கருத்து பேசுபவர்களை துன்புறுத்துவதற்கு பயன்படுத்துவதை போன்று நாங்கள் பயன்படுத்தவில்லை. 1000 கோடி ஊழல் செய்த திமுகவை பதில் சொல் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்வி கேட்கிறோம். இப்போ நியாயமாக தமிழக வெற்றி கழகம் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? bjp கேட்குற அதே கேள்வியை அவங்க கேட்டிருக்கணும். திமுகங்கிற ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு 10 சதுர வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இப்போ எவ்வளோ செலவாகுது? நீங்கள் சாதாரண குடியானவனை போய் கேளுங்க சார், சாதாரண நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மக்களை போய் கேளுங்க சார். சிண்டிகேட் போட்டு விலையேற்றுனாங்க சார். காவல்துறை மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்குது, குற்றவாளிகளை தான் காவல்துறை மதிக்குது. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மேலே பயம் இல்லை, ஆனால் பொதுமக்கள் காவல்துறை பார்த்து பயப்படுறாங்க. இந்த 3.5 வருஷத்துல எத்தனை ஸ்டேஷன் இருக்கு? இந்த ஊழல் தமிழகத்தினுடைய பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். இயற்கை வள சுரண்டல் பேசுபொருளாக இருந்திருக்கணும். மக்கள் மீது நடத்துகிற காவல்துறை நடத்துகிற வன்முறை வெறியாட்டங்கள் மக்களுடைய பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். விலையாற்றம், விலைவாசி ஏற்றம், கட்டுமான பொருட்கள் விலைவாசி ஏற்றம், இதெல்லாமே பேசியிருக்கணும். இப்போ டீலிமிட்டேஷனை நம்மளை ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பேச வச்சாங்கல்ல, இதுதான் அதற்கான அரசியல் காரணம். அந்த குரோமிய கழிவுகள் அகற்றப்படாமல் இருக்குல்ல, அந்த குரோமிய கழிவுகளை அகற்றிட்டு அங்கே போடுவோம் ஃபேக்டரியை. விவசாயம் நல்லா இருக்கிற பகுதியில் வந்தால் நீ வீணாக்குவியா? இப்படிப்பட்ட ஒரு அறிவு கெட்ட மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற ஒரு நயவஞ்சக ஆட்சி தமிழகம் இதற்கு முன்பு சந்தித்ததே கிடையாது. இவங்க அப்பாவோட இது இவர் மோசம்.
வணக்கம் savukku media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு பாஜக கட்சியின் மாநில செயலாளர் திரு அஸ்வத்தமன் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு. தொடர்ந்து தமிழக அரசியலை வந்து கவனிச்சுட்டு வரீங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாடு வந்து இன்று ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
காலைல கருப்பு கொடி காட்டிட்டு தான் வரேன் வீட்டில்.
அதாவது இந்த டீலிமிட்டேஷன், தொகுதியை மறுசீரமைப்பு, அந்த ஒரு விஷயம் தென் மாநிலங்கள்லாம் ஒன்றிணைஞ்சிருக்கு. தென் மாநிலங்களில் பாஜகவும் இல்லை. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆக்சுவலாக விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒருத்தரோட நீங்கள் சண்டை போடுறீங்க, ஒன்று நீங்கள் ஜெயிப்பீங்க, இல்லை அவர் ஜெயிப்பார். இதே நீங்கள் போய் காற்றுல கத்தி வீசுனீங்கன்னு வைங்களேன், இல்லை சும்மா ஏரில் பாக்ஸிங் பண்ணிகிட்டு இருக்கேன்னு வைங்க, கடைசி வரைக்கும் வெற்றி தோல்வி உங்களுக்கு வரவே வராது, முடிவே கிடையாது. நீங்கள் கடைசி வரைக்கும் ஒன்று நீங்கள் டயர்டாகி ஃபெயிண்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் சண்டை போட்டே இருக்க வேண்டியதுதான். திமுக என்கிற ஒரு கட்சியினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான்.
ரியல் இஷ்யூஸ் இருக்கும், உண்மையான பிரச்சனைகள் ஒரு புறம் இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் உங்களுடைய கவனம், பொது புத்தி, ஊடகம், மக்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக கற்பனையான பிரச்சனைகளை தொடர்ந்து புனைந்து கொண்டே இருப்பார்கள். தமிழகத்தில் உண்மையான பிரச்சனை என்ன? சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு. நீங்கள் பாருங்கள், முதலமைச்சருடைய தனிப்பிரிவில் பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த சாகிர் ஹுசேன் பட்ட பகலில் கொல்லப்படுறார். அடுத்த நாள் ஜான்ன்ற ஒருத்தர் தேசிய நெடுஞ்சாலையில், அந்த மாதிரி காட்சிகள் நம்ம தமிழகத்தில் பார்த்ததில்லை. தேசிய நெடுஞ்சாலையில் எல்லாரும் முன்னாடியும் வெட்டி கொள்கிறாங்க. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மேலே பயமே இல்லை. ஏன்னா குற்றவாளிகளை காவல்துறை பின்தொடர்வதே இல்லை. காவல்துறை என்ன பண்ணுதுன்னா டாஸ்மாக்கு காவ காக்குது. இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, கனிம வள கொள்ளை, இயற்கை சுரண்டல். நீங்கள் இன்றைக்கி வந்து கேரளா முதல்வர் வராரு, கர்நாடகா முதல்வர் வராரு. கர்நாடகாவுக்கு கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு நாளைக்கு 1000 லாரி போதுன்றாங்க. கேரளாவுக்கு கன்னியாகுமரியிலேருந்து எவ்வளவு கனிம வள கொள்ளை நடக்குது. குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க, நாயை கொண்டு வந்து இங்கே உள்ளே விடுறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் தமிழகத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. விலைவாசி பிரச்சனையாக இருக்கட்டும், டாஸ்மார்க் பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பேசி போராடினீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு கல்குவாரியில் போய் நின்று இந்த கல்குவாரியிலேருந்து கனிம வள கொள்ளை நடக்கக்கூடாதுன்னு பேசுனீங்கன்னா ஒரு தீர்வு இருக்குது. இப்போ கடலூரில் கேப்பர்மலையில் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறான் திமுக. நீங்கள் போய் பிரச்சனையை அங்கே போய் அங்கே அந்த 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 இஷ்யூவை பேஸ் பண்ணி நீங்கள் போராட்டம் நடத்துனீங்கன்னா ஒரு தீர்வு இருக்குது. இவங்க பண்ணுறது எல்லாமே பாருங்கள், மும்மொழி கொள்கை, செல்ஃப் எடுக்கலை, மக்கள் அதை ஏற்றுக்கல, உடனே டீலிமிட்டேஷன்.
இல்லை, டீலிமிட்டேஷனும் ஒரு முக்கியமான விஷயம் தான் சார்.
யாருக்கு பிரச்சனை? டீலிமிட்டேஷன் யாருக்கு பிரச்சனை? முதல்ல இப்போ டிராஃப்டே கிடையாது. நீங்கள் எதெல்லாம் அளவுகோலாக முன்வைத்து இந்த டீலிமிட்டேஷனை பண்ண போகிறாங்கன்ற டிராஃப்ட்டு வரவே இல்லை.
வரவே இல்லை.
அப்போ நீங்கள் எழுதுகிற எல்லா கட்டுரைகளும், நீங்கள் ஹிந்துவில் எழுதினாலும் சரி, அந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி சந்துல எழுதினாலும் சரி, எல்லாமே கற்பனையான வாதங்கள் தான். ஏன்னா அளவுகோல்கள் இன்னும் முடிவு பண்ணல. அளவுகோல் முடிவு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தீரிக்குள்ளே வந்தீங்க, சார் இதெல்லாம் ஸ்கேல்னு வச்சுருக்காங்க சார், இந்த ஸ்கேல் படி பார்த்தீங்கன்னா இங்கே உயரம் இங்கே கம்மியாகும் இப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு லாஜிக். அதே போல் இன்னொரு லாஜிக்கு, நீங்கள் ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறீங்க அப்படின்னா காரணம் சார் இந்தந்த காரணத்திற்காக இதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லணும். கரெக்டு. காரணம் மாறிட்டே இருக்கு. முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்க, 39லேருந்து 30 ஆகும். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, இல்லை இல்லை 39லேருந்து 10 12 அதிகமாகும், ஆனால் நம்மளோட உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாகும். அப்போ இதில் எது சரி? அப்போது நீங்கள் முடிவை முடிவை வந்து முடிவு பண்ணிட்டீங்க, இதுதான் நான் பண்ண போகிறேன், எதிர்க்க போகிறேன். காரணங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டு காரணங்களை புனைகிறீங்க.
இல்லை, இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த 2026 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வந்து திமுக கொண்டு போச்சோ அதே பேட்டர்னில் கொண்டு போகிறாங்க. bjp versus dmk டீலிமிட்டேஷனை வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
டீலிமிட்டேஷன் மக்கள் பிரச்சனையே கிடையாது.
நீங்கள் டீலிமிட்டேஷனு, நீங்கள் சொல்கிற வாதங்கள், நீங்கள் சொல்கிற அத்துணை கற்பனையான வாதங்களையும் ஏற்றுக்கொண்டால் கூட நான் கேட்குறேன், பிஜேபியோட ஸ்டேட் செக்ரட்டரி இதெல்லாம் மறந்துடுங்க. சாதாரண ஒரு மனிதனா டீலிமிட்டேஷனில் எனக்கு என்ன பிரச்சனைன்றதான் இன்றைக்கு தமிழக மக்கள் கேட்கிற கேள்வி.
இல்லை என்ன இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க நாடாளுமன்றத்தில், அவங்களோட எண்ணிக்கை குறையும், ஆனால் யூபியில் அது அதிகரிக்குமே அப்படின்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கு 39 இருக்கிற எண்ணிக்கை அதிகரிக்க போகிறது. அமித்ஷா தெளிவாக சொல்கிறாரு, அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிற லாஜிக்குள்ளே நான் வரல, அந்த லாஜிக்கில் நான் கன்வின்ஸும் ஆகலை. இன்னைக்கு வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தோடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தோட கம்மியாக இருக்குது,
இல்லை, அது இருக்கும், அது ஆகும்போது பார்த்துக்கலான்றீங்க நீங்கள்.
அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கே அதிகமாக தானே இருக்குது. நீங்கள் புதுசாக அதிகமாகிற மாதிரி பேசுகிறீங்க. இன்றைக்கே தமிழகத்தினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை விட உத்தரப்பிரதேசத்துடைய எண்ணிக்கை அதிகம். நீங்கள் சொல்கிறது கற்பனையான வாதம். இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, கற்பனையை ஏற்றுக்கிறேனே வைங்க. நான் ஒரு சாதாரண ஒரு தமிழகத்தினுடைய குடிமகன். எனக்கு பால் விலை ஏறி போச்சு, கரண்ட் பில் ஏறி போச்சு, காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா காட்டு மிராண்டி மாதிரி மக்களை காவல்துறை தாக்குகிறது, குற்றவாளிகளுக்கு காவல்துறை மேலே பயம் போயிடுச்சு, பட்டப்பகலில் படுகொலை நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இயற்கை வள சுரண்டல், இதெல்லாம் என்னுடைய பிரச்சனை. நான் கேட்குறது, எனக்கு 40 எம்பி இல்லை 39லேருந்து 50ஓ 60ஓ ஆகுது. அப்போது எனக்கு ரெப்ரசன்டேஷனுக்கு, தமிழகத்தில் ரெப்ரசன்டேஷனுக்கு இன்னும் 10 எம்பி 20 எம்பி எக்ஸ்ட்ரா கிடைப்பாங்க. அப்போ எனக்கு என்ன பாதிப்பு? ஒரு சாதாரண ஒரு குடிமகன், ஒரு வாக்காளன் இதானே யோசிப்பான். நீங்கள் என்ன லாஜிக் அதுக்கு முன் வைக்கிறீங்க?
இல்லை, ஒரு அரசியல் கட்சி அவங்களோட அந்த ரெப்ரசன்ட் கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறேன்.
ரெப்ரசன்ட் எங்கே கம்மியாகுது? அதிகமாக தானே ஆகுது
இல்லை, இப்போ இங்கே இப்போ வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி.
சார். நீங்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுங்களா?
ஆ
தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாகிடும்ன்றீங்க.
ஆமாம்
அதை ஒரு வாக்காளன் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு பொய்யான குற்றச்சாட்டு, உண்மை என்று ஒரு வாதத்திற்கு வைத்து கொண்டால் கூட வாக்காளனுக்கு அதுக்கு என்ன சார் சம்பந்தம்? நீங்கள் உங்கள் அப்போ கூட நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க? சார் உத்தரப்பிரதேசத்தில் bjp ஸ்ட்ராங்கு சார், காங்கிரஸ்லாம் போட்ட கேஸ் சார், முடிஞ்சு போச்சு சார். அங்கே எங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸுக்கு அங்கெல்லாம் செல்வாக்கே கிடையாது சார். இதான் நீங்கள் சொல்கிற லாஜிக்.
ஆமாம்.
அங்கே பிஜேபிலாம் ஸ்ட்ராங்காக இருக்குது சார், bjp எம்பி அதிகமாகிடுவாங்க, இதுதான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்க. இதுக்கும் வாக்காளனுக்கு என்ன சம்பந்தம்? தமிழுடைய வாழ்வியல் பிரச்சனை அது. யோசிச்சு பாருங்க. இங்கே இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு, இங்கே இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இல்லை, அரசியல் பிரச்சனை இல்லை. இல்லை
நீங்கள் வந்து 10 வயசு குழந்தை வந்து கற்பழிக்கப்படுது, அந்த கேஸை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் செலவு பண்ணி நீங்கள் வந்து கேஸ் நடத்துறீங்க. இங்கே இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது தமிழக மக்களுடைய பிரச்சனையா? விலைவாசி பிரச்சனை, கட்டிட விலை நீங்கள் பாருங்கள். திமுகங்கிற ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு 10 சதுர வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இப்போ எவ்வளோ செலவாகுது? நீங்கள் சாதாரண குடியானவனை போய் கேளுங்க சார், சாதாரண நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற மக்களை போய் கேளுங்க சார். சிண்டிகேட் போட்டு விலையாத்துனாங்க சார். சிண்டிகேட் போட்டு விலையாத்துனாங்களா இல்லையா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. கட்டுமான பொருட்களை உற்பத்தி செய்கிற அந்த முதலாளிகள் போய் சந்திக்கிறாங்க, அடுத்த நாள் விலையெல்லாம் உயருது. எப்படி உயரும் சார்? 10 ரூபா பொருள் 12 ரூபா ஆகும் சார். 10 ரூபா பொருள் எப்படி சார் 18 ரூபா 20 ரூபா ஆகும்? கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இதே மாதிரி சிண்டிகேட் போட்டு விலையேற்ற சம்பவம் நடந்தது.
இந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, முழு சாப்பாடு 30 ரூபா 35 ரூபாய்க்கு சாப்பிட்ருந்தோம். ஒன் ஃபைன் மார்னிங், ஒரே நாள் ஹோட்டல் முதலாளிகள்லாம் போய் கருணாநிதி அவர்களை சந்திக்கிறாங்க. அடுத்த நாள் 70 ரூபா 75 ரூபா, 2 மடங்கு. அப்படி தான் நீங்கள் கட்டிட பொருட்களுடைய விலையை நீங்கள் ஏற்றி வச்சிருக்கீங்க. இது என்னை பாதிக்கிற பிரச்சனை. காவல்துறை மனுஷனாக கூட மதிக்க மாட்டேது, குற்றவாளிகளை தான் காவல்துறை மதிக்குது. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மேலே பயம் இல்லை, ஆனால் பொதுமக்கள் காவல்துறையை பார்த்து பயப்படுறாங்க. இந்த 3.5 வருஷத்தில் எத்தனை ஸ்டேஷன் டெத்து யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டேஷன் டெத்துக்கு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த மீடியாவும் அப்படியே இந்த இந்த எங்கள் கிராமத்தில் அந்த இழவுக்கு மாரடிக்கிற இதுன்னு சொல்லுவாங்க, கூலிக்கு மாரடிக்கிறது, அந்த மாதிரி வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு அழுதிங்க.
கூலிக்கு மாறாது. ஆமாம்.
எத்தனை ஸ்டேஷன் டெத்து சார்? இதெல்லாம் வாழ்வியல் பிரச்சனையா? நீங்கள் சொல்கிறது வாழ்வியல் பிரச்சனையா சார்? எங்கள் ஏரியாவில் 4 MP இருந்தாங்க சார், இப்போ 8 MP வர போகிறாங்க. பிரச்சனை முடிஞ்சு போச்சு. மக்களுடைய குரலுக்கு
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. இன்னும் அந்த டிராஃப்ட் வரல, எதன் அடிப்படையில் பிரிக்க போகிறாங்க? இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் தான் பிரிக்க போகிறான்னு சொல்கிறாங்க.
ஒருவேளை நீங்கள்
இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடத்தலை. அதுக்கு முன்னாடி எப்படி பிரிக்க முடியும்?
மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் பிரிக்க போகிறாங்கன்னு கூட இன்னும் சொல்லலை, அது எந்த டிராஃப்ட்டுமே இல்லை.
சொல்லலை. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது இதை பற்றி எதுவுமே பேசலை, எந்த சர்வேவும் எடுக்கலை. அதுக்குள்ளே வந்து எப்படி வந்து இந்த டீலிமிட்டேஷனை அமல்படுத்த முடியும்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்க. அதே மாதிரி அவங்க வந்து இதை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க.
இதுதான் கற்பனையான பிரச்சனைகளை திசை திருப்புவதுங்கிற. இதுதான் திமுக தோன்றிய நாளிலிருந்து
இல்லை, இதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன அரசியல் லாபம்?
அரசியல் லாபம் இருக்கே. இப்போ நீங்கள் இந்த டீலிமிட்டேஷனை பற்றி தானே பேசுறீங்க. நியாயமாக நீங்கள் ஊடகம் எதை பற்றி பேசியிருக்கணும்? டாஸ்மார்க் பிரச்சனை பற்றி தானே பேசியிருக்கணும். 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கான், உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும். இந்த 1000 கோடி ஊழலை பற்றி எவனுக்கிட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஏன்னா தமிழகத்தில் தான் எல்லாரையும் நீங்கள் குடிநோயாளி ஆக்கி வச்சிருக்கீங்க. 10 ரூபா டாஸ்மார்க்கில் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். தமிழகம் அறிந்த ஒரு ஊழல்.
நீங்கள் போராட்டம் கூட வந்து டாஸ்மாக் தலைமையகத்தில் நடத்துனீங்க.
ஆமாம், நான் தாளமுத்து நடராஜன் மாளிகைக்கே போய் கைதானேன்.
நான் பார்த்தேன், அந்த வீடியோலாம் பார்த்தேன்.
ஆமாம், டூ வீலரில் போய் இவங்க எங்கள் bjp கொடி கட்டிட்டு போனாலே தடுக்கிறாங்க. நான் போய் ஒரு தேட்டர் பார்க்கிங்கில் விட்டுட்டு ஹைகோர்ட்லேருந்து என் ஜூனியர்ஸுங்களை வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு வர சொல்லி டூ வீலரில் போய் ஹெல்மெட்டை மாட்டு டூ வீலரில் போய் டக்குன்னு சடனாக இறங்கி அங்கே போராட்டம் பண்ணி தான் கைதானேன். இப்போது விஷயம் என்னென்னா, இந்த ஊழல் தமிழகத்தினுடைய பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். இயற்கை வள சுரண்டல் பேசுபொருளாக இருந்திருக்கணும். மக்கள் மீது நடத்துகிற காவல்துறை நடத்துகிற வன்முறை வெறியாட்டங்கள் மக்களுடைய பேசுபொருளாக இருந்திருக்க வேண்டும். விலையாற்றம், விலைவாசி ஏற்றம், கட்டுமான பொருட்கள் விலைவாசி ஏற்றம், இதெல்லாமே பேசியிருக்கணும். இப்போ டீலிமிட்டேஷனை நம்மளை ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் பேச வச்சாங்கல்ல, இதுதான் அதற்கான அரசியல் காரணம். பொது புத்தி, ஊடகம், இந்த விஷயங்களை எல்லாத்தையும் கற்பனையான பிரச்சனைகளில் திசை திருப்பி விட்டால் கிருஷ்ணகிரியிலேருந்து 1000 லாரி கர்நாடகாவுக்கு போகிறத பற்றி நம்ம பேச மாட்டோம்.
சரிங்க சார். இன்னொரு அந்த டாஸ்மாக்கை பற்றி பேசுறீங்க. சரி, இடி வந்து ரெய்டு நடத்தினாங்க. நடத்தும்பொழுது அந்த அறிக்கை சொன்னாங்க, 1000 கோடி ரூபாய் கிட்ட ஊழல் செய்திருப்பதாக அதில் சொல்லியிருந்தாங்க.
இது குறித்து வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். இது வந்து நாடகம், இரண்டு கட்சிகளுமே சேர்ந்து நடத்துகிற நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் ஏன் சொன்னார்னா, இது ஊழல் நாடகம் உங்களுக்கு தெரியுது, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கீங்க மத்தியில், மற்ற மாநிலங்களில் எல்லா முதல்வர்களை அரெஸ்ட் பண்ணுறீங்க, அமைச்சர்களை அரெஸ்ட் பண்ணுறீங்க, தமிழகத்தை மட்டும் ஏன் ஒரு அமைச்சர் கூட உங்களால் அரெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
செந்தில் பாலாஜி போயிட்டு வந்தார்.
இல்லை, அவர் வந்து இப்போ நடந்த கேஸுக்கு போகல, அவர் ஏற்கனவே போடப்பட்ட,
புது கேஸில் போகணும்னு vijay ஆசைப்படுறாருன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை நீங்கள் அதை பண்ணலையே அப்படின்னு கேட்குறாரு vijay அவர்கள்.
ஆக்சுவலாக அவர் அப்படி கேட்கல.
ம்
அவர் என்ன தெரியுமா சொன்னார்? இடி உங்கள் கையில் இருக்குது, ஆக்ஷன் எடுக்க வேண்டியது நீங்கள், நீங்கள் யாரை எதிர்த்து போராடுறீங்க?
ம் ம்
இதுதான் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய அறிக்கையில் இருந்த சாராம்சம்.
அறிக்கையில் இருந்துச்சு. ஆமாம், சாராம்சம்.
இது வந்து பாருங்கள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இடி வந்திருக்கு, இடி வந்து ரைடு பண்ணியிருக்கு, அவங்க வந்து அறிக்கையை தெளிவாக கொடுத்துட்டாங்க. 1000 கோடி ஊழலுங்கிறது பிரைம் எஃபிசி லெவலில் அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங். மேலும் மேலும் விசாரணை செய்யும் பொழுது அந்த உண்மையான அந்த ஃபிகர் இருக்கு இல்லைங்களா, உண்மையான அந்த மிகப்பெரிய ஊழல் என்பது வெளிவரும் என்பது அந்த அறிக்கையிலே நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போது 1000 கோடி ஊழல் செய்த திமுகவை பதில் சொல் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்வி கேட்குறோம். இப்போ நியாயமாக தமிழக வெற்றி கழகம் ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? bjp கேட்குற அதே கேள்வியை அவங்க கேட்டிருக்கணும். சார் நீங்கள் போராட மாட்டீங்க சார், உங்கள் சட்டக்காலரில் அழுக்குப்படாது, நீங்கள் பனையூரில் தான் உட்காந்துருப்பீங்க, அந்த ஏசி ரூம் மட்டும் வெளில வர மாட்டீங்க, என்னைக்காவது ஒரு நாள் அதுவும் பிளான் பண்ணணும். உங்களுக்கு பிளான் பண்ணுறதுக்கு பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமி, இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா, உங்களுக்கு ஒருத்தர் இருந்தாலே இதை 3 பேர் வச்சு நீங்கள் பிளான் பண்ணிட்டு வெளில வருவீங்க. இவ்வளோ தான் உங்களுடைய அரசியல். குறைந்தபட்சம் நாங்கள் கைதாகி சார், இன்னைக்கு மகளிர் இப்போ கைதாகிருக்காங்க சார். எங்கள் bjpயில் கிட்டத்தட்ட 25 பேர் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். மண்டப அரெஸ்ட் கிடையாது, ரிமாண்டு. லேடிஸ். bjp அந்த அளவிற்கு களத்தில் இறங்கி இந்த விஷயத்தில் போராடி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு அறிக்கை எங்களுக்கு ஆதரவா, எங்களுக்கு இல்லை மக்களுக்கு ஆதரவாக கொடுக்க மாட்டீங்களா? இப்போ கூட நீங்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி மடை மாற்றுவீங்களா? 1000 கோடி ஊழலுக்கு பதில் சொல் என்று யாரை பார்த்து கேட்கணும்? திமுக பார்த்து தானே கேட்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து தானே கேட்கணும். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து தானே கேட்கணும். கேட்டிருக்கோம். நீங்கள் தார்மீகமாக பதவி விலகுங்க.
இல்லை, அதே தமிழ்நாட்டில் வந்து கேள்வியோட நிறுத்திட்டீங்க.
இடி
உங்களோட அதான் மத்திய ஏஜென்சிலாம் உங்கள் கையில் இருக்குல்ல, ஏன் அரெஸ்ட் பண்ணலை டெல்லி மாதிரி?
அதுதாங்க சொல்கிறேன். கைது பண்ணால் சார் இந்த இடி மாதிரியான அமைப்புகள் எல்லாம் தன்னாட்சி அமைப்போடு இருக்க வேண்டியவற்றை நீங்கள் வந்து கைப்பாவையாக இயக்குறேன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து தன்னாட்சியாக உண்மையிலேயே இயங்கி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ், அவங்களுக்கு கிடைக்கிற விஷயங்களை வைத்து தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விசாரணை நடந்திருக்கிறது, அதற்கென்று ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. மேலும் மேலும் அந்த ப்ரொசீஜர் படி அவங்க போவாங்க. ஆனால் இந்த ஊழலை மக்களுக்கு சென்று சேர்க்கிற கடமை bjpக்கு இருக்கிறது.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் கவர்மெண்ட்டையும் பார்ட்டியுமே தனியாக தான் பார்ப்போம். கவர்மெண்ட்டையும் பார்ட்டியுமே தனியாக தான் பார்ப்போம். எங்கள் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த எம்பி போய் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாலும் மினிஸ்டர் செய்வாங்க. bjp எம்பி அப்படின்னு கிடையாது. எந்த பார்ட்டி போய் கொடுத்தாலும் செய்வாங்க. ஏன்னா அரசு என்பது மக்களுக்கானது. சார், மெட்ரோ திட்டம் செகண்ட் ஃபேஸ் 64,000 கோடியா? 64,000 கோடி. எவ்வளோ பெரிய scheme sir? State sector scheme. Central government அதுக்கு பணம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இவர்கள் எங்களுக்கு எதிராக நயவஞ்சகமாக பணம் வரல பணம் வரலன்னு சொல்லி காசு கொடு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களுக்கு தெரியும். ஸ்டாலின் கேட்கிறார், நரேந்திர மோடி உடனே கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? மக்களுக்காக. அது அரசு, அரசியலுக்கு மேலானது. இதை நாங்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். இடி அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க, மக்களுக்காக பாஜக தங்களுடைய வேலையை செய்யுது. இந்த அரசியல் புரிதல் கூட தவெக கிடையாதா? நீங்க குறைந்தபட்சம் அந்த ஊழலுக்கு எதிராக என்ன சார் குரல் கொடுத்தீங்க? அதெல்லாம் நீங்க கொடுத்துருக்கணும், கொடுக்கல.
இல்லை, நீங்கள் வந்து திமுக வந்து ஊழல் நிறைந்த கட்சி, அங்கே இருக்கும் அரசியல் தலைவர்கள்லாம் ஊழல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு ஒரு நீங்கள் வந்து மத்தியில் ஆள்றீங்க, தமிழகத்தில் வந்து காலூன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்ல, ப்ரூவ் பண்ணலை.
இன்னும்
இந்த மாதிரி இந்த கட்சியில் இந்த அமைச்சர் இந்த ஊழலை செய்தார், அதனால் வந்து அவர் தண்டிக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னால் தான் மக்கள் நம்புவாங்க, bjpக்கு ஆதரவு பெருக்கும், வாக்களிப்பாங்க. நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணவே இல்லையே தமிழ்நாட்டில்.
இல்லை, அதான் நீங்கள் சொல்கிறது வந்து என்ன, இன்னும் கொஞ்சம் சிறை செல்ல வேண்டியதற்கு தகுதியோடு தமிழகத்தில் நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க.
ஏன் சிறை செல்லல?
ஆனால் இன்னும் நிறைய ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறாங்களேன்னு நீங்கள் கேட்குற கேள்வி 100% நியாயம். நான் என்ன சொல்கிறேன்னா சார், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்நாடு போலீஸு தமிழ்நாடு அரசிற்கு ஏவல் துறையாக ஏவல் ஆளாக இருப்பதை போன்று இடியையோ இல்லை மற்ற அமைப்புகளையோ மத்திய அரசாங்கம் வைத்து கொள்ளவில்லை. இவ்வளோதான் இதற்கு பதில். அரசியல் பழிவாங்கலுக்காகவோ அல்லது வந்து அரசிற்காகவோ அரசியலுக்காகவோ கட்சிக்காகவோ கட்சி நலனுக்காகவோ நாங்கள் பயன்படுத்தவில்லை. நரேந்திர மோடி அவர்கள் இதை கொள்கை முடிவாகவே வைத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் ஒவ்வொன்றும் சட்டப்பூர்வமாக, இப்போ கெஜ்ரிவால் அரெஸ்டா நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் நியாயம் என்று சொல்லுகிறது. புரியுதுங்களா? இப்போ இந்த வழக்கில் கூட சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு இடைக்கால இதை கொடுத்துருக்குது, தடையை கொடுத்துருக்குது. ஆனால் அதற்கான காரணங்கள் அவங்க வேறு வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. தமிழக அரசாங்கத்திடமிருந்து நிறைய எனக்கு தெரிஞ்சு ஃபேக்சுவல் மிஸ்ரெப்ரசன்டேஷன் இருக்குது. அடுத்த முறை உயர்நீதிமன்றத்தில் அது தெளிவாக வைக்கப்படும் நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் பெண் ஊழியர்கள் எல்லாத்தையும் நைட்டு 6 மணிக்கு மேலே விசாரிச்சாங்க சார். யார் இந்த சாத்தான் வந்து அந்த வேதத்தை உயர்நீதிமன்றத்தில் போய் ஓதுது. bjpயில் அரெஸ்ட் ஆனால் சர்வ சாதாரணமாக 9 மணி வரைக்கும் மண்டபத்தில் அடைச்சி வச்சுருப்பாங்க, சாதாரண மண்டப அரெஸ்ட்டுக்கு. இந்த இடத்துல டாஸ்மார்க்கில் வந்து ஷட்டரை மூடினாங்கன்னு சொல்லி பொது சொத்துக்களை சேதப்படுத்திய வழக்கில் அரியலூர் மாவட்ட தலைவர் பெண் அவங்க 1 மணிக்கு கொண்டு போய் 11 மணிக்கு கைது பண்ணவங்கள 1 மணி வரைக்கும் வச்சு அலகழிச்சிட்டு போய் 2 மணிக்கு ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ரிமாண்டை வந்து ஜட்ஜு ஒத்துக்கலை. இவங்க வந்து அங்கே போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் ஊழியர்களை வந்து இது பண்ணாங்க, 24 மணி நேரம் மீன்ஸ் நைட் டைமில் 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ணாமல் என்கொயரி தொடர்ச்சியாக 24 மணி நேரம் நடந்ததாக பொய் கூறி இன்றைக்கு ஒரு இடைக்கால உத்தரவை பெற்றிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் எங்களுக்கு கீழாக இருக்கிற இந்த அமைப்புகளை எல்லாம் தமிழக அரசு, தமிழக காவல்துறையை ஏவலாளாக தங்களுக்கு எதிராக எதிர்கருத்து பேசுபவர்களை துன்புறுத்துவதற்கு பயன்படுத்துவதை போன்று நாங்கள் பயன்படுத்தவில்லை. இப்போ அரசியல் காரணங்களுக்காக இதெல்லாம் எங்களுக்கு ஒருவேளை பலனளிக்கும் என்றாலும் கூட அதை அரசு செய்யாது. அரசு ஈடியா அவங்களுடைய வேலையை அவங்க பார்ப்பாங்க, அதை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிற ஒரு ஊழல். சரி, நீங்கள் 2G ஊழல் இருக்குல்ல, 2G ஊழல், இமாலய ஊழல், மக்களுக்கு புரிய வைக்க முடியாது. அந்த ஊழலை பற்றி நீங்கள் புரிய முடியாது. ஆனால் டாஸ்மார்க் இந்த 1000 கோடி ஊழல் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாம் அஃபெக்டாக இருப்பாங்க தனிப்பட்ட முறையில்.
எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. எல்லாருமே 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா கொடுத்து எக்ஸஸாக வாங்கினவங்க இல்லை எக்ஸஸாக விற்கிறாங்கன்றது தமிழகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வெளிப்படையான ஊழலை கூட நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாதா? அப்போ நாங்கள் தார்மீகமாக தெரியப்படுத்தும் போது தாவேகாங்கிறவங்க ரசிகர் மன்றத்துலேருந்து அரசியல் கட்சியாக மாறிட்டதா சொல்கிறீங்க. அப்போ பொறுப்பான அரசியல் கட்சியாக செயல்படுமா வேணாமா சார்? இப்படி பொறுப்பு இல்லாமல் அறிக்கை கொடுத்தா அப்புறம் நாங்கள் கோபப்பட மாட்டோமா?
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பொறுப்பாக இருக்கீங்க, அந்த வழக்கில் வந்து யாரெல்லாம் வந்து கைதாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நீங்கள் கவலையே படாதீங்க, உங்களுடைய ஆசை நிறைவேறும். நீங்கள் யாரெல்லாம் ஜெயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாருமே உள்ளே போயிடுவாங்க.
சரிங்க சார். அடுத்து வந்து முக்கியமான கேள்வி. இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டில் முதல் முதல்ல வந்து நீங்கள் தான் எழுப்புனீங்க, அந்த களத்துக்கு போய் சந்திச்சிங்க. இந்த கேப்பர் மலையில் வந்து அமையுள்ள தோல் தொழிற்சாலைக்கு வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து எதிராக போராடினாங்க. அங்கே இருக்கிற முந்திரி மரங்களை வந்து அகற்றக்கூடாது, அழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீதிமன்றம் சென்று தடையெல்லாம் வாங்கியிருக்கீங்க. அங்கே என்ன நடந்தது, இப்போ என்ன நடக்கிறது? உங்களுக்கு பிறகு தான் சிபிஎம்லேருந்து சண்முகம் அவர்களும் வந்து போய் அங்கே போராடினாங்க. கேப்பர் மலையில் என்ன நடந்தது?
கேப்பர்மலை அப்படிங்கிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா கடலூர் அசம்பிளிலேருந்து குறிஞ்சிப்பாடி அசம்பிளி வரைக்கும், நீங்கள் எக்ஸாக்டாக சொன்னால் கேப்பர்மலை ஜெயிலு,
அந்த கேப்பர் மலை சங்கர் வந்து கடைசியாக ஜெயிலில் இருந்தார். இதுக்கு முன்னாடி அது கேப்பர் மலை தான்.
அந்த ஜெயில் இருக்கிறதே கேப்பர்மலை தான். அந்த ஏரியாவுக்கு கேப்பர்மலைன்னு ஏன் பேர் இருந்ததுன்னா, கேப்பருங்கிற ஒரு வெள்ளைக்காரர், அவருடைய கேம்ப் அங்கே இருந்தது. கேப்பருங்கிற அதிகாரியோட கேம்ப் அந்த ஜெயிலை ஒட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது அந்த கெஸ்ட் ஹவுஸ். அதனால தான் அதுக்கு பேர் கேப்பர்மலை. ஆக்சுவலாக கேப்பர்மலைன்றது என்னென்னா ஒரு கிராவல் ஹைலேண்ட் அது. அதாவது இப்போ நம்ம மழைநீர் சேகரிப்புக்கு போடுறோம் இல்லைங்களா, ஜல்லி போடுவோம், அதுக்கப்புறம் மணல் போடுவோம், அதுக்கு இதெல்லாம் போட்டு மழைநீர் சேகரிப்பு, இது இயற்கையாகவே அங்கே அமைஞ்சிருக்கு. அது வந்து இயற்கையாக அமையப்பட்ட ஒரு ரீசார்ஜ் வெல் அது. அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த கடலூர்லேயுமே இயற்கை சூழலியல் கெட்டு போகாமல் மாசடையாமல் இருக்கிற ஒரே பகுதி கேப்பர்மலை. மற்ற எல்லா பகுதியிலையும் என்எல்சியில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 40-50% மொத்தமாக இயற்கை சூழ்நிலை காலி. ஒரு காலத்தில் ஆர்டிசன் ஊற்று இருந்த மாவட்டம்.
நீங்கள் 2 அடி 3 அடி தண்ணி நோண்டிங்கன்னா தண்ணி கிடைக்கும். சாதாரணமாக சமத்தரையில் தண்ணீர் வந்து பீச்சி அடித்து கொண்டு ஊற்றும். இப்படி இருந்த பகுதி கடலூர் மாவட்டம். இன்றைக்கு என்எல்சிக்காக பல 4 மாநிலங்களில் லைட் எரியணும், மக்களுக்கு கரண்ட் வேணுன்றதுக்காக அந்த மக்கள் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அந்த தியாகம் கூட பொது வெளியில் அங்கீகரிக்கப்படலை. அந்த வருத்தம் எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. அப்படி மிச்ச சொச்சம் எங்கடா இருக்குன்னா அந்த சிப்காட் பகுதி. சிப்காட் பகுதியில் முழுசும் வீணாகிட்டாங்க. இனி அங்கே வந்து அந்த ஒரு கழிவுகள் இருக்கு இல்லைங்களா, ஃபேக்ட்ரி கழிவுகளை அகற்றுவதற்கென்று நிறையா முறை இருக்குது. எந்த முறையும் கிடையாது, நேராக கொண்டு போய் கடலில் போடுறாங்க. மீன் வளம் அந்த பகுதியில் குறைந்து கொண்டிருக்கிறது. நிறைய சுற்றுச்சூழல் மாசுபாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த கடலூர் மாவட்டத்திலையும் உருப்படியாக சூழலியல் ரீதியாக ஒழுங்காக இருக்கிற ஒரே பகுதி கேப்பர்மலை.
ம்.
நான் சொன்ன மாதிரி இது இந்த கிராவல் மண் நிறைந்த பகுதி. இங்கே வந்து இந்த மலையடி குப்பம், பெத்தாங்குப்பம் இந்த ஒரு 4 கிராமங்களில் ஒரு 4-5 தலைமுறைகளாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விவசாயம்? முந்திரி மரம். முந்திரி மரம் மேஜரு, வாழை மரம் இருக்குது. மற்ற சின்ன சின்ன பழம் அந்த பக்கத்தில் கிடையாது.
பலா
பழம் வந்து இந்த பக்கம், அதாவது கெடிலாத்துக்கு இந்த பக்கம் பழம், அந்த பக்கம் முந்திரி, இந்த மாதிரி இருக்குது சில விஷயங்கள்.
பண்ருட்டி பக்கம்.
இங்கே வந்து முந்திரி, வாழை இந்த மாதிரியான பயிர்கள் எல்லாம் பெருவாரியான பகுதியாக இருக்குது. நீங்கள் இந்த இவங்க சொல்கிற இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து கல்லாங்குத்துன்னு சொல்லி கிளாஸிஃபை ஆகிருக்கு ரெவன்யூ டாக்குமெண்ட்ஸில். It is not as if fully புறம்போக்கு. அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்க, புறம்போக்குனா கவர்மெண்ட் லேண்டு, கவர்மெண்ட் லேண்டுங்கிறாங்க. இப்போ நத்தம் புறம்போக்கு இருக்குல்ல, அது வந்து பட்டா கேட்டிங்கன்னா கொடுக்கணும், அதுக்கு தான் நத்தம் புறம்போக்கு. இப்போ வந்து ஒரு ஆற்று புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு, இங்கெல்லாம் வந்து சுத்தமாக கவர்மெண்ட் லேண்டு தான்.
ம்.
இதை வந்து என்ன சொல்கிறாங்க, சார் அரசு நிலம் அரசு நிலங்கிறாங்க. நாங்கள் என்ன தலைமைச் செயலகத்தில் வந்து முந்திரி மரம் நட்டோம். அந்த பகுதி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த 4 தலைமுறைக்கு முன்பாக மக்கள் அந்த இடத்துல விவசாயம் பண்ணும்போது நீர் வசதியே கிடையாது.
ம்.
குடத்துல எடுத்துகிட்டு வந்து கெடிலாத்துல போய் கிலோமீட்டர் கணக்கில் குடத்துல எடுத்துகிட்டு வந்து ஊற்றி அந்த முந்திரி காட்டை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு மேன்மேட் ஃபாரஸ்ட், ஒரு 4000 மரங்களை கொண்ட மேன்மேட் ஃபாரஸ்ட். ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் இது இருக்குது, மயில் இருக்குது, பாம்பு இருக்குது, மான் இருக்குது, எல்லாம் இருக்குது, காட்டு பன்னி இருக்குது, எல்லா பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாக்கிற ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு காடு. இப்போ இந்த இடத்துல என்னென்னா லெஜிட்டிமேட் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அந்த மக்களுக்கு. ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வருவாங்க, வந்து இந்த பகுதிக்கு பட்டா கொடுக்குறேன்னுவாங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொன்னார் பட்டா கொடுக்குறேன்னு. இதில் என்ன விஷயம்னா, இந்த மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க இல்லைங்க, அங்கே மட்டும் பட்டா கொடுக்கல. பக்கத்தில் கல் மண் குவாரி இருக்குது பாருங்கள், கிராவல் குவாரி, அவனுக்கெல்லாம் பட்டா கொடுக்குறீங்க. இந்த தண்ணியை போர் போட்டு எடுத்து மினரல் வாட்டர் கம்பெனிக்கு பட்டா கொடுக்குறாங்க. ஏழை விவசாயிகளுக்கு மட்டும் 150-200 வருடங்களாக அந்த பகுதியில் பட்டா தரப்படவில்லை. தவிரவும் அந்த நிலம் என்பது நான் சொன்ன மாதிரி ஏரி புறம்போக்கு, இந்த புறம்போக்கு, அந்த மாதிரி பட்டா கொடுக்க முடியாத நிலமும் கிடையாது. பட்டா கொடுக்கலாம். கல்லாங்குத்துங்கிறது ஈக்குவல் டு நத்தம் புறம்போக்கு தான். பட்டா கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிவிப்பும் இல்லை. 1.5 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது அதான். ஒரு அறிவிப்பும் இல்லாமல் அப்படியே ஒரு 40 ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து எல்லா மரங்களையும் பொளந்து போடுறாங்க. முதல் முறை பாஜக நாங்கள் தான் தடுத்தோம். இரண்டாவது முறை நான் போய் ஸ்பாட்டில் உட்காந்து கைதானேன். இந்த பக்கம் 10 கார், அந்த பக்கம் 10 கார் நிப்பாட்டி ஜேசிபி வரவிடாமல் தடுத்து அந்த சப் கலெக்டரும் அந்த தாசில்தாரும் அவ்வளோ ஆணவமாக பேசுகிறாங்க. அப்படிதாங்க பண்ணுவோம் அப்படின்றாங்க. ஏங்க நான் என்ன கேட்குறேன், அங்கே ஒரு 3 தலைமுறையாக வீடு கட்டி வாழ்கிறாங்க. அந்த முந்திரி மரங்கள் தான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம். நீ பிடுங்கி போட்டு போயிட்டேன்னா அடுத்த மாத செலவுக்கு அவன் என்ன பண்ணுவான்?
இது சீசன் வேறு, இது சீசன் வேறு, முந்திரி சீசன் அது.
ஏங்க முதல்ல வரும்பொழுது முந்திரி பூ இருக்குது. விவசாயிகள் கேட்டது என்ன தெரியுங்களா? இப்போ இது இது இந்த ஏப்ரல் மே ஏப்ரல் வந்துட்டிங்கன்னா அது வந்து அறுவடை வந்துடும் சார், பூ இருக்குது சார், ஒரு 2 மாதம் டைம். நான் அதுதான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, 2 மாதமாக அது அட்லீஸ்ட் டைம் கொடுங்க, அறுவடை முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போங்க. முடியாம நான் எடுத்தே தீருவேன். எதுக்கு? தோல் தொழிற்சாலை அமைக்கணும். அப்போல்லாம் தோல் தொழிற்சாலை அமைக்கணுன்ற அறிவிப்பு கூட வரலைங்க. இதுக்கு தான் எடுக்க போகிறோன்னு சொல்லலை, நோட்டீஸு கொடுக்கல. நோட்டீஸ் இவங்க அச்சடித்து வச்சுருந்தாங்க. மக்கள்கிட்ட கொடுத்தா தானே அதுக்கு பேர் நோட்டீஸு. கோர்ட்டில் வந்து சொல்கிறாருங்க அட்வொகேட் ஜெனரல், ஆமாம் நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கலன்னு கோர்ட்டில் சொல்கிறார். நான் நடத்துகிறேன் கேஸு, ஆமாங்க கரெக்டாக அவர் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் நோட்டீஸ்லாம் கொடுக்கலிங்க, manner prescribed by law notice கொடுக்கணும், சட்டத்தில் எந்த வழிமுறையில் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு கோர்ட் நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த முறையில் கொடுக்கணும்னு ஆர்கியூ பண்ணுறேன். அட்வொகேட் ஜெனரல் வந்து ஆமாம் நான் நோட்டீஸ் கொடுக்கலன்றார். எவ்வளவு ஆணவம் பாருங்க இந்த அரசுக்கு, எவ்வளவு திமிர் பாருங்க. மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக அன்னைக்கு போராடுறோம். இதுவரை 3 முறை நாங்கள் போராடி இருக்கிறேன். அது மண்டப அரெஸ்ட்டு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்துருக்கோம், அரெஸ்ட் ஆகிருக்கிறோம். மக்கள் எங்கள் கூட அரெஸ்ட் ஆகிருக்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலையுமே அந்த மாவட்டத்தில் ஒரு இடம் தான் ஒழுங்காக இருக்குது. அதை கொண்டு போய் அப்படி அந்த தோல் தொழிற்சாலைக்கு தாரவாகணும்னு என்னங்க அவசியம் இருக்குது? தமிழ்நாட்டில் வேறு இடமே இல்லையா? சரி, நீங்கள் 4000 மரங்களை கொண்ட ஒரு பெரிய காட்டை அழிக்கணும்னா என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டு வாங்கணுமா இல்லையா?
ஆமாங்க.
மத்திய அரசாங்கத்திட்ட நீங்கள் வந்து இது இது ஒருவேளை அந்த லேண்டு காடுன்னு கிளாஸிஃபை ஆயிருந்தால் இதெல்லாம் சட்டம், சரியா?
ஆமாம்,
மத்திய அரசாங்கத்திட்ட போய் நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணுமா இல்லையா?
வாங்கணும்.
எதுவுமே பண்ணலைங்க. நீ ரெவன்யூ டாக்குமெண்ட்டில் மாற்றலைனாலும் காடு காடு தானே, ஃபிசிக்கலாக அது காடு தானே.
காடு தான்.
இன்றைக்கி அத்தனை மயில் செத்து போயிருக்கு, மயில் முட்டை காலியாகிருக்கு. சுற்றுச்சூழல் நீங்கள் ஜேசிபி வந்து காட்டு மிராண்டி மாதிரி பிடிங்கி போட்டு போயிட்டீங்க. இப்போ அதுக்கு யார் பதில் சொல்லுவா? இன்றைக்கி இப்போ அந்த ஒரு மாதம் நான் தடை வாங்கினேன். இப்போ அந்த ஒரு மாதம் முடியுது. இப்போ மறுபடியும் அதற்கான வேலைகளை பண்ணுறாங்க. இப்போ மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம், அடுத்து பில்லு ஒன்று போடுறோம். இப்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அரசு, இந்த ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கல்ல, விவசாயத்துறை அமைச்சர் இருக்கார் சார் அங்கே, எம்ஆர்கே பன்னீர்செல்வம், மனசாட்சியோடு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்ல, உங்களுக்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, அப்படி என்ன உங்களுக்கு கார்ப்பரேட் கம்பெனிக்காரனுக்கு அந்த ஃபேக்டரிக்காரனுக்கு தூக்கி கொடுக்கணும்னு அப்படி என்ன உங்களுக்கு அவ்வளவு அவசரம் எங்கேருந்து வந்தது? ஏன் நோட்டீஸ் முறையாக கொடுத்துட்டு அந்த மக்கள்கிட்ட பேசிட்டு கூட செஞ்சுருக்கலாம். அது கூட தப்பு. ஏன்னா சுற்றுச்சூழலில் இந்த இடத்துல நீங்கள் லெதர் டேனிங் ஃபேக்ட்ரி, நீங்கள் ராணிப்பேட்டை போய் பாருங்களேன். ராணிப்பேட்டையில் தமிழக அரசுடைய குரோமியம் ஃபேக்ட்ரி இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் தயவு செஞ்சு அங்கெல்லாம் போய் கவர் ஸ்டோரியே பண்ணுங்கள். அந்த குரோமியம் ஃபேக்ட்ரியில் இதுவரை கழிவுகள் அகற்றப்படவில்லை. கழிவுகள் இப்போ வரைக்கும் அப்படியே மண்ணிலே தான் இருக்குது. இன்றைக்குமே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உங்களுக்கு 10ல் நம்பர் எனக்கு இது டேட்டா ஞாபகம் இல்லை, 10ல் 2 பேரும் 3 பேருக்கும் 4 பேருக்கோ கேன்சர் இருக்குது. அதாவது தமிழகத்தில் கேன்சர் அதிகமாக ஸ்பாட் ஆகிற மாவட்டம் ராணிப்பேட்டை. அந்த குரோமிய கழிவுகள் அகற்றப்படவே இல்லை. பாலாறு இந்த தோல் டேனிங் ஃபேக்டரி, இந்த மத தோல் புதரிடும் தொழிற்சாலைகள் வந்து பாலாறு எவ்வளவு நாசமாக போனது என்பதை உச்ச நீதிமன்றம் முதல் உயர்நீதிமன்றம் வரை பல வழக்குகளில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கெடில ஆற்றை அப்படி மாற்றணும் தானே நீங்கள் பார்க்குறீங்க. வேற இடமே இல்லையா தமிழ்நாட்டில்? அந்த கெடில ஆற்று பக்கத்தில் ஒரு கடலூர் மாவட்டத்திற்கே குடிநீரை தரக்கூடிய விவசாயிகளுடைய ஆதாரமாக இருக்கிற பகுதியில் தான் நீங்கள் தோல் தொழிற்சாலை கொண்டு வரணுமா? ஒரு தொழிற்சாலை அங்கே கொண்டு வராங்க சார். இன்னொரு தொழிற்சாலை இது லெதர் வந்ததுக்கப்புறம் ஷூ மேக் பண்ணுற ஃபேக்ட்ரி உளுந்தூர்பேட்டையில் வருது. இன்னொரு லெதர் டேனிங் ஃபேக்ட்ரி எங்கே தெரியுமா போடுறான்? பணப்பாக்கத்தில் போடுறான். எங்கே? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒட்டுமொத்த ராணிப்பேட்டை நாசமாக போச்சு. இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலை பாலாறு நாசமாக போச்சு. ஒரே ஒரு ஒன்றியம் தான் இது வரைக்கும் வறட்சி நிதி வாங்கவே இல்லை, அங்கே கொண்டு வராங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ ராணிப்பேட்டையில் ஒரு ஃபேக்ட்ரி அபேண்டன் ஆச்சுல்ல, அந்த குரோமிய கழிவுகள் அகற்றப்படாமல் இருக்குல்ல, அந்த குரோமிய கழிவுகள் அகற்றிட்டு அங்கே போடுவோம் ஃபேக்ட்ரியை.
ஆமாம்
விவசாயம் நல்லா இருக்கிற பகுதியில் வந்தால் நீ வீணாக்குவியா? அறிவு இருக்கிற ஏதாவது ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி செய்யுமா சார்? விவசாயிகளை அழித்து விட்டு என்னுடைய முந்திரி மரங்களை அதை அவங்க புள்ள மாதிரி அதுதான் அவனுக்கு சோறு போட்டுட்டு இருக்கு, அதை பிடுங்கி போட்டுட்டு பச்சை பயிராக இருக்கிறத பிடுங்கி போட்டுட்டு அங்கே தான் அவன் தொழிற்சாலை கொண்டு வரணும், அங்கே தான் நீ கொண்டு போய் அவன் கார்பரேட்டுக்கு அவன் காலில் கொட்டணுமா? இப்படிப்பட்ட ஒரு அறிவு கெட்ட மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற ஒரு நயவஞ்சக ஆட்சி தமிழகம் இதற்கு முன்பு சந்தித்ததே கிடையாது. இவங்க அப்பாவோட இது இவர் மோசம். முந்தைய கால திமுக ஆட்சிகளை விட கொடூரமான ஆட்சி இப்பொழுது இருக்கிற திமுக ஆட்சி. எந்த கட்சி இந்த சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் அவரு இவரு வாய்கிழியே பேசுற ஒருத்தன் வரல சார். அங்க ஒரு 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 வாய் வரல. இதற்கு முன்பாக சுற்றுச்சூழலை நான் காப்பேன்னு பேசின எந்த வாயும் அங்கே வரல.
சார், இது வரைக்கும் பல கேள்விகள் உங்ககிட்ட கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.